போதை பழக்கத்துக்கு அவங்க அடிமையா இருக்கும் போதோ, இல்லாட்டி அவங்க ஒரு நல்ல குடும்ப சூழல்ல இல்ல அப்படிங்கிறப்பயோ, இல்ல அவங்களோட வேலையில அவங்களுக்கு பெருசா ஒரு சாட்டிஸ்பாக்சன் இல்ல, அவங்களுக்கு பண பிரச்சனை இருக்கு, இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறதுனால அவங்களுக்கு வரக்கூடிய மன அழுத்தத்தினால் இந்த சப்கான்சியஸ் மைண்ட்ல இருக்கக்கூடிய இந்த மாதிரி விபரீத ஆசைகள் வந்து வெளியில வரும். அம்மா எல்லாருக்குமே பதறுதுமா, எப்படிமா இல்லாம இருக்கும்? எனக்கும் 2 பொம்பளை பிள்ளை இருக்கு. அதுல one of my daughters wants to become a doctor. அப்ப எனக்கும் பதறத்தானே செய்யுது இல்லையா? நம்ம எவ்வளவுதான் தற்காப்பு கலைகள் சொல்லி கொடுத்தாலும் இப்படி ஒரு அரக்கன் கிட்ட இருந்து அந்த பெண்ணால எவ்வளவுதான் போராடி ஜெயிக்க முடியும் நீங்க சொல்லுங்க. சில பேருக்கு வெறும் செக்ஸ் அப்படிங்கிறது மட்டும்தான் மோட்டிவா இருக்கும். அவங்க கொலை பண்றது இல்ல, அடிக்கிறது இல்ல, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனா அதுலயும் ஒரு பெர்சன்டேஜ் வந்து அடிச்சு துன்புறுத்துறது, அவங்க அழறத பார்த்து ரசிக்கிறது, இந்த மாதிரியான சாடிஸ்டிக் பிஹேவியர் இருக்கக்கூடிய ரேபிஸ்டா இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரேப் தான் மர்டர்ஸ்ல போய் முடியறது. குழந்தைகள் விளையாடக்கூடிய வீடியோ கேம்ஸ்ல இன்னைக்கு எவ்வளவு வயலன்ஸ் இருக்கு, எவ்வளவு செக்ஷுவல் கண்டென்ட் இருக்கு, இது நிறைய பேரண்ட்ஸுக்கு தெரியவே தெரியாது. அவங்க என்ன நினைக்கிறாங்க, என் பையன் வீடியோ கேம் விளையாடுறான் அவ்வளவுதான் நினைக்கிறாங்க. ஏதோ குழந்தைய பெத்தோம் அது எப்படியோ அப்படியே வளர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அப்படி கிடையாது. அவங்க வளர்ந்த விதம், அப்பா அம்மா சண்டை போடுறத பாக்குறதோ, இல்ல அப்பா வீட்டு விட்டு போறதோ, அப்பா இன்னொரு பெண்ணோட தொடர்புல இருக்கிறதையோ எல்லாம் குழந்தைகள் பார்த்து வளர்ந்தாங்கன்னா.
வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
இந்தியா முழுவதும் கடந்த 10 நாட்களில் மட்டும் 16க்கும் மேற்பட்ட பாலியல் குற்றங்கள் நடந்திருக்கு அப்படின்ட்டு ஒரு ரிப்போர்ட் சொல்லுது. இது வந்து வெறும் பதிவான ரிப்போர்ட் மட்டும்தான். கடந்த 10 நாட்களில் நேற்றுக்கு மட்டுமே 4லிருந்து 6 பாலியல் குற்றங்கள் நடந்திருக்கிறதா பதிவாகி இருக்கு. இன்னும் பதிவாகாத குற்றங்கள் எண்ணற்ற அடங்கல இருக்கும் அப்படின்ட்டு நம்பப்படுது. இந்த விஷயத்துல இந்த குற்றங்கள்ல ஈடுபடுறவங்களுடைய மனநிலை அப்படிங்கிறத எப்படி இருக்கும் மேம்? அதை எப்படி புரிஞ்சுக்கலாம் நம்ம?
அம்மா, பாலியல் குற்றங்கள் செய்யறவங்க வந்து கண்டிப்பா மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் தான். ஆனா அதனால அவங்களுக்கு தண்டனை கொடுக்காம விட்டுடணும் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு உளவியல் நிபுணரா எதனால அவங்க இந்த குற்றத்தை செய்யறாங்க அப்படிங்கறத நான் கண்டிப்பா சொல்லிதான் ஆகணும் இல்லையா? பல பேருக்கு குழந்தை பருவத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள், அவங்கள யாராவது இந்த மாதிரி நடத்தி இருப்பாங்க, ஷேம் பண்ணிருப்பாங்க, மரியாதை கொடுக்காம ஒரு மாதிரி அவமானப்படுத்தி இருப்பாங்க, நிறைய நேரங்கள்ல பிசிக்கல் அபியூஸ் நடந்திருக்கலாம்.
ஓகே.
இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த எம்பத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மத்தவங்க மேல மத்தவங்க என்ன கோ த்ரூ பண்ணுவாங்க, அவங்க எவ்வளவு ஃபீல் பண்ணுவாங்க அப்படிங்கிற அந்த ஃபீலிங் வந்து அவங்களுக்கு இருக்காது. சோ அப்படி இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கு அவங்களோட தேவைகளும் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுவும் மட்டும்தான் முக்கியமா இருக்கும். இப்போ நீங்க சைக்காலஜில பாத்தீங்கன்னா இந்த சப்கான்ஷியஸ் மைண்டுன்னு சொல்லுவோம். இந்த சப்கான்ஷியஸ் மைண்ட்ல பயம், இந்த மாதிரி தேவையில்லாத பிளஷர்ஸ், அப்புறம் திருடக்கூடிய இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள், இது வந்து எல்லாருக்குமே இருக்கும். எங்கேயோ ஒரு இடத்துல இந்த சப்கான்ஷியஸ் மைண்ட்ல ஒளிஞ்சிருக்கும். ஆனா எல்லாருமே அதை செய்யறது கிடையாது. அப்போ சில பேருக்கு இப்படி ஒரு சூழல் அமையும் போது, ஒரு போதை பழக்கத்துக்கு அவங்க அடிமையா இருக்கும் போதோ, இல்லாட்டி அவங்க ஒரு நல்ல குடும்ப சூழல்ல இல்ல அப்படிங்கிறப்பயோ, இல்ல அவங்களோட வேலையில அவங்களுக்கு பெருசா ஒரு சாட்டிஸ்பாக்சன் இல்ல, அவங்களுக்கு பண பிரச்சனை இருக்கு, இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறதுனால அவங்களுக்கு வரக்கூடிய மன அழுத்தத்தினால் இந்த சப்கான்ஷியஸ் மைண்ட்ல இருக்கக்கூடிய இந்த மாதிரி விபரீத ஆசைகள் வந்து வெளியில வரும். அந்த விபரீத ஆசைகள்ல ஒண்ணுதான் ஒரு பெண்ணை வந்து கண்ட்ரோல் பண்ணி அந்த பெண்ணை வந்து நான் இந்த மாதிரி செக்ஷுவலி அசால்ட் பண்றேன், அப்யூஸ் பண்றேன், ஹாரஸ் பண்றேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். ஆனா இந்த ரேபிஸ்ட்லயே நீங்க பாத்தீங்கன்னா நாங்க சொல்லுவோம் ஆங்கர் ரேபிஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். எல்லா ரேபிஸ்டுமே கொடுமை படுத்துறவங்களா அப்படின்னா இல்ல அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சில பேருக்கு வெறும் செக்ஸ் அப்படிங்கிறது மட்டும்தான் மோட்டிவா இருக்கும். அவங்க கொலை பண்றது இல்ல, அடிக்கிறது இல்ல, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனா அதுலயும் ஒரு பெர்சன்டேஜ் வந்து அடிச்சு துன்புறுத்துறது, அவங்க அழறத பார்த்து ரசிக்கிறது, இந்த மாதிரியான சாடிஸ்டிக் பிஹேவியர் இருக்கக்கூடிய ரேபிஸ்டா இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரேப் தான் மர்டர்ஸ்ல போய் முடியறது. நிறைய இடங்கள்ல வந்து ரேப் நடக்குது, ஆனா எல்லாமே மர்டர்ஸ்ல போய் முடியறது கிடையாது. அப்போ குழந்தைகளை, பச்சிளம் குழந்தைகளை இந்த மாதிரி அபியூஸ் பண்றவங்களா இருக்கட்டும், இல்ல பெண்களை வந்து இந்த மாதிரி சாடிஸ்டிக்கா அடிச்சு கொடுமைப்படுத்தி ஒரு கையில ஒரு ஆயுதத்தினால தாக்கக்கூடிய அந்த தன்மை இருக்கிறவங்களை வந்து சாடிஸ்டிக் ரேபிஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். இது ஓவர் நைட்ல திடீர்னு வரக்கூடிய ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. இது வந்து ரொம்ப நாளா அவங்களுக்குள்ள இருக்கிறது. அதுக்குன்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது அது வெளியில தெரியும்.
புரியுது. பட் இந்த சைல்ட்ஹுட் ட்ராமால வந்து சொசைட்டியும் அவங்களுடைய ஃபேமிலியும் எந்த அளவுக்கு ஈடுபட்டிருக்காங்கன்னு எடுத்துக்கலாம், எந்த அளவுக்கு காரணமாக இருக்காங்கன்னு எடுத்துக்கலாம்.
அம்மா, நீங்க நிர்பயா கேஸ் எடுத்துக்கோங்க. அதுல ஒன் ஆஃப் the accused வந்து மைனர் இல்லையா? நிறைய பேர் சொல்லுவாங்க அந்த மைனரை வந்து தண்டிச்சிருக்கணும், அவருக்கு வந்து வெளியில விட்டுட்டாங்க அப்படின்னு. நம்ம வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷன்ல பைண்ட் ஆயிருக்கோம். அந்த கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கக்கூடிய சட்டங்கள் என்ன சொல்லுதோ அதைத்தான் நம்ம செய்ய முடியும். அதை மீறி நம்மளால எதுவும் செய்ய முடியாது. அப்ப நம்ம சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, 18 வயதுக்கு கீழ் இருக்கக்கூடிய ஒரு குழந்தை தப்பு செய்தா அதுக்கு பெரிய தண்டனைகள் கிடைக்காது. அப்ப கொலை மாதிரியான இந்த மாதிரியான பெரிய குற்றங்கள் செய்தால் அதுக்கேற்ப ஒரு தண்டனை தான் கிடைக்குமே ஒழிஞ்சு அடல்ட்டுக்கு கிடைக்கிற மாதிரி தண்டனை கிடைக்காது. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு மூளை வளர்ச்சி பத்தாது. அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியா தப்பா அப்படிங்கிறது கிடையாது. சரி, அதனாலதான் அவங்களுக்கு நம்ம லைசன்ஸ் கொடுக்கறது இல்ல, அவங்களுக்கு ஓட்டு போடுற உரிமை கொடுக்கறது இல்ல. அப்ப அவங்களால முடிவெடுக்கக்கூடிய திறன் அவங்களுக்கு இல்ல அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஆனால் எல்லா குழந்தைகளும் இந்த மாதிரி தவறுகள் செய்யறது கிடையாது. சில குழந்தைகள் ஒழுங்கான ஃபேமிலி சூழல்ல வளராத குழந்தைகள், சின்ன வயசுலயே போதை பழக்கத்துக்கு அடிமையான குழந்தைகள், ஆல்ரெடி அவங்களுக்கு மூளை வளர பத்தல. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்க வாழ்க்கைய பாதிக்கும் போது இந்த மாதிரி குற்றங்கள்ல அவங்க ஈடுபட தான் செய்யறாங்க. அப்போ ஒரு சைல்ட் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்டா, குழந்தை உரிமைகள் பாதுகாப்பு ஆணையத்தோட உறுப்பினரா இருந்திருக்கேன். அந்த வகையில நான் சொல்லுவேன், ஒரு 18 வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து தவறு செய்யும் போது அவரோட குடும்பம் அதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணமா இருக்கிறாங்க. ஏதோ குழந்தைய பெத்தோம், அதை எப்படியோ அப்படியே வளர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அப்படி கிடையாது. ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னா அந்த குழந்தை ஒரு 18 வயசு ஆகுற வரைக்குமாவது அந்த குழந்தைய ஒழுங்கா வளர்க்கறதுக்கான அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அப்பா அம்மா ரெண்டு பேருக்குமே இருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சோ அவங்க வளர்ந்த விதம், அப்பா அம்மா சண்டை போடுறத பாக்குறதோ, இல்ல அப்பா வீட்டு விட்டு போறதோ, அப்பா இன்னொரு பெண்ணோட தொடர்புல இருக்கிறதையோ எல்லாம் குழந்தைகள் பார்த்து வளர்ந்தாங்கன்னா அப்போ அவங்களுக்கு வந்து பெண்கள் மேல மரியாதை பெருசா வராது. சோ நிறைய வீடுகள்ல வந்து அம்மாவை வந்து வாடி போடி அறிவு கெட்டவளே அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகளை அப்பா யூஸ் பண்றதை பாக்குறோம். அப்பா ரொம்ப டாமினேட்டிங்கா இருக்கிறத வந்து பாக்குறோம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய வீடுகள்ல ஆண் குழந்தைகள், ஓ இப்படித்தான் ஒரு ஆண் இருக்கணும் போல, பெண்கள் எல்லாம் நம்ம அடிமையா வச்சிருக்கணும் போல, நம்மளோட பயன்பாட்டுக்கு தான் பெண்கள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தாட் அவங்களுக்கு நேச்சுரலாவே வரும்.
ஓகே, இப்போ லைக் மைனர் அக்யூஸ்ட் பற்றி சொன்னீங்க. நிர்பயா கேஸில் இந்த 16 இயர் ஓல்டு மைனர் அப்படின்ட்டு நம்ம பேசிகிட்டு இருக்கோம். பட் ரீசெண்ட் டேஸில் இந்த மைனர் அக்யூஸ்ட் அப்படிங்கிறது மைனர் விக்டிம்ஸ் தான் நம்ம நிறைய பார்த்துருப்போம். பட் மைனர் அக்யூஸ்ட் அப்படிங்கிறது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட 13 years old boy raped his own 9 year old sister அப்படின்றத நியூஸு. இந்த 11 இயர் ஓல்டு பாயினுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கும்? லைக் அவங்களுடைய இந்த இன்டென்ஷனுக்கு காரணம் முழுக்க முழுக்க பேரண்ட்ஸ் மட்டும்தானா, இல்லை சொசைட்டி, பார்னோகிராஃபி இதெல்லாமே கூட ரோல் ப்ளே பண்ணுதா?
குழந்தைகள் பார்க்கக்கூடிய என்டர்டெயின்மெண்ட், அவங்க எதுக்கு எக்ஸ்போஸ் ஆகுறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். குழந்தைகள் விளையாடக்கூடிய வீடியோ கேம்ஸ்ல இன்னைக்கு எவ்வளவு வயலன்ஸ் இருக்கு, எவ்வளவு செக்ஷுவல் கண்டென்ட் இருக்கு, இது நிறைய பேரண்ட்ஸுக்கு தெரியவே தெரியாது. அவங்க என்ன நினைக்கிறாங்க, என் பையன் வீடியோ கேம் விளையாடுறான் அவ்வளவுதான் நினைக்கிறாங்க. ஆனா அந்த வீடியோ கேம்ல அவன் எதை பாக்குறான், அந்த வீடியோ கேம்ல அவன் பிளே பண்ற கேரக்டர் MMORPGன்னு சொல்லுவோம், massive multiplayer online role playing games. அந்த மாதிரியான கேம்ஸ், இந்த PUBG, free fire, இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டே போலாம். இந்த மாதிரியான கேம்ஸ்ல ஒரு குழந்தை ஒரு கேரக்டரை பிளே பண்றான். அப்ப அவன் தான் அந்த கேரக்டர்னு அவன் நம்ப ஆரம்பிக்கிறான். ரியல் லைஃபுக்கும் அந்த கேம் லைஃபுக்குமே இருக்கக்கூடிய வித்தியாசம் அவனுக்கு பெருசா தெரியறதே கிடையாது. சரி, நிறைய இன்ஃபேக்ட் ரீசெண்டா ஒரு கேஸ்ல கூட கேம் விளையாடிட்டு இருந்த பையனுக்கு போன்ல சார்ஜ் முடிஞ்சு போச்சு, போனை அந்த பக்கம் வச்சுட்டு அந்த கேம்ல அவன் கத்தி வச்சுட்டு இருந்தான். சோ சார்ஜ் முடிஞ்ச உடனே ரியல் லைஃபுக்கும் கேம் லைஃபுக்கும் அந்த கேம் வேர்ல்டுக்கும் அவனுக்கு வித்தியாசம் தெரியல. நேரா டைனிங்ல போய் கத்தி எடுத்து அவங்க அம்மாவே குத்தி கொன்னுட்டான். இந்த மாதிரியான கேசஸ் எல்லாம் நம்ம நிறைய பாக்குறோம். சோ இவங்களுக்கு வந்து தங்கச்சியா இது கேம்ல ஒரு கேரக்டரா தெரியாது. அப்போ நிறைய நேரங்கள்ல வந்து இந்த கேம் அப்படிங்கிறது அவங்க பார்க்கக்கூடிய செக்ஷுவல் கண்டென்ட் ஆன் மீடியா, அவங்க டிவிலயோ இல்ல வீடியோஸ்லயோ பார்க்கக்கூடிய கண்டென்ட் வந்து அவங்கள அதிகமா கண்டிப்பா பாதிக்குது. சோ குழந்தைகளுக்கு வந்து நான் பிரைவசி கொடுக்குறேன் அப்படின்னு பேரண்ட்ஸ் சொன்னா நான் எப்பவுமே சொல்லுவேன், நீங்க உங்க குழந்தையில நம்புங்க, ஆனா அவங்களோட வயசையும் இன்டர்நெட்டையும் தயவு செஞ்சு நம்பாதீங்க. அது அவங்கள மானிட்டர் பண்ண வேண்டிய இடத்துல எல்லா தாய் தகப்பனும் கண்டிப்பா இருக்கத்தான் செய்யறாங்க.
ஓகே, ஸோ மைனர் அப்படின்ற கேசஸில் இது ஓகே, பேரண்ட்ஸ் கண்டிப்பாக மானிட்டர் பண்ணணும். பட் அவங்க அடல்ட்டாக இருக்கும் பட்சத்தில் வெறும் சொசைட்டி அண்ட் வளர்ப்பை மட்டும், சைல்ட்ஹுட் ட்ராமாவை மட்டும் நம்ம ப்ளேம் பண்ணலாமா, இல்லை செக்ஸ் ஏர்ஜுமே அவங்களுக்கு இருக்கா, அந்த காரணங்களாலையும் அவங்க பண்ணுறாங்களா?
எல்லாருக்குமே இந்த செக்ஸ் அர்ஜ் அப்படின்ற ஒரே மாதிரி இருக்கிறது கிடையாது. ஒரு ஒருத்தருக்கு கண்டிப்பா வேரி ஆகும். அதுதான் நேச்சுரல் ஹியூமன் பீயிங்ஸோட டெண்டன்சி. ஆனா எல்லாருமே இந்த மாதிரி நடந்துக்கிறது கிடையாது இல்லையா? செல்ஃப் டிசிப்ளின் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. இது சரி, இது தவறு, இதை நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறது வந்து தோணணும். ஆனா நிறைய நேரங்கள்ல வந்து அவங்களோட பவரை வெளிக்காட்டுற ஒரு விஷயமா, எனக்கு ஒண்ணு வேணும்னா அது எனக்கு கிடைக்கணும், அது இன்னொருத்தர் அதுல சம்மந்தப்பட்டிருக்காங்களா, அவங்களோட ஆசா பாசம் இதுல சம்மந்தப்பட்டிருக்கா, அவங்களோட சேஃப்டி இதுல சம்மந்தப்பட்டிருக்கா, அதை பத்தி எல்லாம் எனக்கு அக்கறை கிடையாது, ஆனா எனக்கு தேவைன்னா எனக்கு வேணும் அப்படிங்கிற இந்த மனநிலை தான் நிறைய நேரங்கள்ல இந்த மாதிரி குற்றங்கள்ல ஈடுபட வைக்கும். அண்ட் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல இன் நான் கமிஷன்ல பார்க்கும் போதும் நான் பார்த்த கேசஸ்ல வந்து கிட்டத்தட்ட நான் சொல்லுவேன் ஒரு 75 to 80% இந்த மாதிரியான குற்றங்கள் அவங்க ஒரு போதை பழக்கத்துல இருக்கும் போது, ஒரு போதை ஸ்டேட்ல இருக்கும் போதுதான் இந்த மாதிரி குற்றங்கள் நிறைய நடக்கிறது நாங்க பாக்குறோம்.
ஓகே, அப்போ போதை புழக்கத்தினால தான் இது அதிகமாயிடுச்சா எப்படி மேம்? புரியல எனக்கு அந்த ஸ்டேட்மெண்ட்.
அம்மா, போதை பழக்கத்தினால அதிகமாயிடுச்சானா அதிகமாகறதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு.
சான்சஸ் இருக்கு.
அதுவும் ஒரு option.
Okay
ஆமா, அதுவும் that is also one option. அதுவும் ஒரு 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 ரீசன். அந்த மாதிரி பல ரீசன்ஸ் இருக்கு.
okay okay okay. And victim சைட்லேருந்து நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். இதில் பாதிக்கப்படுறது விக்டிம் மட்டுமே கிடையாது, அவங்களை சார்ந்திருக்கக்கூடிய குடும்பத்தாராக இருக்கட்டும், இல்லை அவங்களுடைய நண்பர்களாக இருக்கட்டும், எல்லாருமே அஃபெக்ட் ஆகுறாங்க இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்துடுச்சு அப்படின்ட்டு. ஸோ அவங்க இதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு என்ன மாதிரியான கவுன்சிலிங் கொடுக்கலாம்?
அம்மா, உண்மையாவே not just victim. நீங்க இந்த கொல்கத்தா கேஸ் எடுத்துக்கோங்க, நாட்டுல எத்தனை பேர் இதனால அப்செட் ஆயிருக்கிறாங்க தெரியுமா?
See, not just the victim, அந்த விக்டிமோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் நம்ம சொல்ல முடியாது. இன்னைக்கு மீடியா எல்லாத்தையும் வெட்ட வெளிச்சமா காட்டுறாங்க. அந்த பொண்ணுக்கு வந்து நிமிஷத்துக்கு நிமிஷம், நொடிக்கு நொடி என்ன நடந்தது அப்படிங்கறத வந்து எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய யூடியூப் வீடியோஸ் வந்து எத்தனையோ வருது. சி, நம்மளுக்கு தெரியும், ஒரு வீடியோ பார்க்க ஆரம்பிச்சா திரும்ப அதே அது சம்பந்தப்பட்ட வீடியோஸ் தான் நிறைய வரும். எனக்கு நேத்து வந்த ஒரு பேஷண்ட் கான்ஸ்டன்டா 4 மணி நேரம் 5 மணி நேரம் இது மாதிரி சம்பந்தப்பட்ட வீடியோஸே பார்த்து, மேம் எனக்கு ஒரு மாதிரி அஃபெக்டடா இருக்கு, எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்த ஒரு பேஷண்ட்டும் இருக்காங்க. பட் கண்டிப்பா இது வந்து மத்தவங்களை பாதிச்சாலும் அந்த ஃபேமிலி, அந்த விக்டிமை வந்து பர்சனலி எக்ஸ்ட்ரீம்லி அதிகமா தான் பாதிக்குது. அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஒரு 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 ட்ராமா, இது வந்து அந்த ஃபேமிலிக்கே ஒரு ட்ராமா. இதுல இருந்து அவங்க with good psychological mental health support தான் அவங்களால மீண்டு வர முடியும். அண்ட் இதுல ஈடுபட்டவங்களுக்கு வந்து தண்டனை கண்டிப்பா கிடைச்சே ஆகணும். அப்பதான் அவங்க மனசு ஆறும். யாரோ எங்கேயோ இப்படி என் பிள்ளைய வந்து இப்படி பண்ணிட்டு போயிட்டாங்க, அவங்க தப்பிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு அப்பாக்கு தோன்றதை விட ஒரு கொடுமை என்ன இருக்கு நீங்க சொல்லுங்க. இதுக்கு வந்து கண்டிப்பா என்னைக்கு அந்த தவறு செய்தவருக்கு வந்து தண்டனை கிடைச்சிருக்கு அப்படின்னு அவங்க கண்ணால பாக்குறாங்களோ அப்பதான் அவங்க மனசு ஆறும். அதுக்கப்புறமா இந்த நடந்த இன்சிடென்ட்ல இருந்து இந்த போஸ்ட் ட்ராமாட்டிக் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லுவோம், அதுல இருந்து அவங்க மீண்டு வர்றதுக்கு அவங்களுக்கான சைக்கலாஜிக்கல் சப்போர்ட் கொடுக்கும் போது ஒரு 15-20% அவங்களால அதுல இருந்து மீண்டு வர முடியும். ஆனா இது ஒரு லைஃப் லாங் ஸ்கார். ஒரு சூசைட் பண்ண ஃபேமிலிஸ்ல நம்ம பார்த்திருக்கோம். ஒரு குழந்தை வந்து, ஒரு பெண் ஒரு ஆண் ஒரு வீட்டுல சூசைட் பண்ணா 25-30 வருஷத்துக்கு அந்த இம்பாக்ட் வந்து அந்த ஃபேமிலியில இருக்கும். சோ இந்த மாதிரி அன்நேச்சுரல் டெத்ஸ் எங்க நடந்தாலுமே அதுல வந்து இந்த மாதிரி இம்பாக்ட் இருக்கும். ஒரு ஆக்சிடென்ட்னா கூட சரி ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா இன்னொருத்தரோட குரூவல் பிஹேவியர்னால அவங்க வீட்டு பொண்ணுக்கு வந்து இந்த மாதிரி நடக்கிறத எந்த தாய் தகப்பனாலுமே தாங்கிக்க முடியாது. இது யாருக்குமே நடக்கக்கூடாத ஒரு விஷயம்தான்.
ஓகே, ஸோ குற்றவாளிகளை காப்பாத்துறாங்க அப்படின்ற ஒரு வாதம் பொதுவாகவே எல்லா வழக்குகள்லையும் வைக்கப்படுது இல்லை மேம்? இப்போது நீங்கள் சொன்ன மாதிரி தான் நார்த்லேயே ஃபுல்லாக அவ்வளோ பேர் அஃபெக்ட் ஆயிருக்காங்க. ஒரு டாக்டருக்கு நடந்தது எந்த டாக்டருமே சேஃப்டியாக ஃபீல் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னா குற்றவாளிகளை காப்பாற்ற நினைக்கிறாங்க, இவங்க எந்த ஆக்ஷனும் எடுக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு மனநிலை வருதுல்ல. ஏன் இப்படி ஒரு மனநிலை வருது ஃபர்ஸ்ட் அங்கே?
அம்மா, இங்க வந்து பவர், மணி, கண்டினியூஸ் கிரைம், இது மூணு தான் இதுக்கு முக்கியமான காரணம். நாங்க சைக்காலஜி சொல்லுவோம் கண்டினியூஸ் கிரைம் அப்படின்னா இந்த குற்றத்தை தொடர்ந்து ஆர் இதுக்கு முன்னையோ பின்னையோ வேற சில குற்றங்களும் இதுல நடந்திருந்தா இதுல நிறைய பேர் இன்வால்வ்டா இருப்பாங்க. அப்ப அவங்கள காப்பாத்துறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும். அவங்க இதுல இருக்கக்கூடிய எவிடன்சஸ் அழிக்க ட்ரை பண்ணுவாங்க. இதெல்லாம் நடக்கும். இதுல பணம் அப்படிங்கிறது வந்து நான் கமிஷன்ல இருக்கும் போதே பல நேரங்கள்ல வந்து பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நிறைய கேசஸ்ல விளையாடுறத நான் பார்த்திருக்கேன். பல பேரோட பவர் அப்படிங்கிற இந்த பவர் கேம் அப்படிங்கிறதையும் இந்த மாதிரி கேசஸ்ல வந்து இன்ட்ரூட் பண்றதையும் கண்டிப்பா நான் பார்த்திருக்கேன். அதை நம்ம இல்ல அப்படின்லாம் சொல்லவே முடியாது. I am not corrupt. ஒரு கவர்மெண்ட் ஆபீசரா நான் இருக்கும் போது நான் கரப்ட் கிடையாது அப்படின்னு என்னால தைரியமா சொல்ல முடிஞ்சுது. ஆனா சிஸ்டம் கரப்டா இல்லையா அப்படின்னு கேட்டா அதுக்கு பெருசா எனக்கு பதில் சொல்ல தெரியல. உண்மையாவே நம்ம ஊர்ல வந்து எத்தனையோ சட்டங்கள் இருக்கு. பெண்களையும் குழந்தைகளையும் அழகா காப்பாத்தக்கூடிய சட்டங்கள் இருந்தாலும் அந்த சட்டங்கள்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஓட்டைகளை வந்து அழகா ஐடென்டிஃபை பண்ணி இந்த மாதிரி இருக்கக்கூடிய கிரிமினல்ஸுக்கு சப்போர்ட் பண்ணி வாதம் பண்ணக்கூடிய லாயர்ஸும் இருக்கத்தானே செய்யறாங்க. அவங்க இப்படி இப்படி எல்லாம் நீங்க போனீங்கன்னா இந்த கேஸ் இருந்து வெளியில வந்துடலாம் அப்படின்னு சொல்லத்தான் செய்யறாங்க. சோ அப்படி இருக்கக்கூடிய நேரங்கள்ல வந்து இதுல வேற சில விஷயங்கள் இன்வால்வ்டா இருக்கும் போது எவிடன்ஸ் அளிக்கப்படுறது அப்படிங்கறத நிறைய கேசஸ்ல நாங்க பார்த்திருக்கோம். எவிடன்ஸ் எப்போ ஸ்ட்ரென்தண்டா இருக்கோ அப்பதான் ஒரு கேஸ்ல வந்து ப்ராசிக்யூஷன் வந்து கரெக்டா இருக்கும், இம்ப்ளிமெண்டேஷன் ஆஃப் the லா வந்து கரெக்டா இருக்கும். பட் எவிடன்ஸ் பத்தல, எவிடன்ஸ் வந்து கொஞ்சம் அகேன்ஸ்டா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல வந்து அவங்களுக்கு அந்த தண்டனை வந்து டிலே ஆகும். சோ அதுக்காக நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி எவிடன்ஸ் அளிக்கிறதுக்கான முயற்சியில நிறைய ஈடுபடுறாங்க. ஆனா அது சட்டப்படி குற்றம், அதை செய்யக்கூடாது. ஆனா சில பேரை காப்பாத்துறதுக்கு சில பேர் அதை செய்யத்தான் செய்யறாங்க. That's what I have to say.
Okay, so கண்டினியூஸாக அப்படி நடக்கிறதுனால அவங்களுடைய மனநிலையும் இதனால பாதிக்கப்படுது, அப்படி புரிஞ்சுக்கலாமா?
யாரோட மனநிலை?
பார்க்குற பொதுமக்களுடைய மனநிலையும் சொல்கிறேன். பொதுமக்களாக இருக்கட்டும், இல்லை இன்னைக்கு தொடர்ந்து நம்ம சேஃபாக இல்லையோ அப்படின்னு பயப்படுற யாராக இருந்தாலும் சரி, அவங்கள சொல்கிறேன்.
மா எல்லாருக்குமே பதறுதுமா, எப்படிமா இல்லாம இருக்கும்? எனக்கும் 2 பொம்பளை பிள்ளை இருக்கு. அதுல one of my daughters wants to become a doctor. அப்ப எனக்கும் பதறத்தானே செய்யுது இல்லையா? நம்ம எவ்வளவுதான் தற்காப்பு கலைகள் சொல்லி கொடுத்தாலும் இப்படி ஒரு அரக்கன் கிட்ட இருந்து அந்த பெண்ணால எவ்வளவுதான் போராடி ஜெயிக்க முடியும் நீங்க சொல்லுங்க. அப்படி ஒரு ரொம்ப அழகா நேத்து சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா சொன்னாரு, நம்ம வந்து வாய்ப்புகளை கொடுக்கணும்னு நினைக்கிறோம், பாதுகாப்பை கொடுக்கலன்னா எங்க இருக்கு ஈக்குவாலிட்டி? இங்க பெண்கள் வந்து வேலை செய்யற இடத்துல பாதுகாப்பா இருக்கணும். இந்த மாதிரியான அரக்கர்களுக்கு இப்ப சிசிடிவிஸ் இருக்கணும், அவங்களுக்குன்னு ப்ரொடெக்ஷன் இருக்கணும். ப்ரொடெக்ஷன் இல்லாம நம்ம செல்ஃப் ப்ரொடெக்ஷனை பத்தி பேசுறோம், ஆனா பிசிக்கலி ஒரு போதையில இருக்கக்கூடிய ஆணோட எவ்வளவுதான் ஒரு பெண் போராட முடியும் நீங்க சொல்லுங்க. சோ அப்படி இருக்கும் பட்சத்துல பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் ப்ரொடெக்ஷன் வேணும் அப்படிங்கறதுல மாற்று கருத்தே கிடையாது.
ஓகே, அண்ட் ப்ரிவென்டிவ் மெஷர்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான விஷயங்களில் முன்னாடியே தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா மேம்? ஏன்னா இப்போ நம்ம ஒருத்தரை பார்க்குறோம், அவங்களுக்குள்ளே இந்த மாதிரி ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஈவில்னஸ் இருக்குது அப்படின்னா அதை பார்த்த உடனே ஐடென்டிஃபை பண்ண முடியுமா?
ஒருத்தரோட லைஃப் ஸ்டைல வச்சு கண்டிப்பா ஓரளவுக்கு ஜட்ஜ் பண்ண முடியும். இப்போ இந்த நபர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருக்கு வந்து ஏற்கனவே சம் பர்சனல் லைஃப்ல இஷ்யூஸ் இருந்திருக்கு. சோ இப்படி இஷ்யூஸ் இருக்கிற ஒரு நபருக்கு அந்த மாதிரி ஒரு ப்ரொடெக்ஷன் சம்பந்தப்பட்ட ஒரு ஜாப வந்து முதல்ல எப்படி கொடுப்பாங்க? நீங்க வெளிநாடுகள்ல பாத்தீங்கன்னா காவல் தொழில்ல இருக்கிறவங்களுக்கு வந்து சைக்காலஜி டெஸ்ட் எடுத்துதான் அவங்களுக்கு அந்த ஜாபே கொடுப்பாங்க. ஈவன் பைலட்ஸ்க்கு கூட சைக்காலஜி டெஸ்ட் எடுத்து, டிரைவர்ஸ், பைலட்ஸ், இந்த மாதிரி மக்களோட உயிர் யார் கையில இருக்கோ அவங்களுக்கு இந்த மாதிரியான சைக்காலஜி டெஸ்ட், பர்சனாலிட்டி டெஸ்ட் எடுத்துதான் அதை கிளியர் பண்ணாதான் அவங்களுக்கு அந்த வேலையே கொடுப்பாங்க. இன்னமும் நம்ம நாட்டுல மென்டல் ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ஸே கிடையாது. அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். இந்த ஃபீல்டுல நான் இருக்கிறனால சொல்வேன், ஜிடிபில எங்க இருக்கு மென்டல் ஹெல்த்? 0.5க்கு கம்மியா இருக்கு. அப்போ இவ்வளவு கோடி மக்கள் இருக்கக்கூடிய இந்த நாட்டுல எத்தனை சைக்கியாட்ரிஸ்ட் இருக்காங்க, எத்தனை சைக்காலஜிஸ்ட் இருக்காங்க, அவங்க எந்த அளவுக்கு எஃபெக்டிவா வேலை செய்யறாங்க, அவங்களுக்கு எந்த அளவுக்கு வாய்ப்புகளும் லைசன்சஸும் சப்போர்ட்டும் கவர்மெண்ட் கிட்ட இருந்து கிடைக்குது அப்படிங்கறத சொல்றோம். ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்றேம்மா, வருமுன் காப்போம் அப்படிங்கறத சொல்றோம். சின்ன வயசுல இருந்தே இதை வந்து நம்ம தடுக்க முடியும் அப்படிங்கறத சொல்றோம். எத்தனை பள்ளிக்கூடங்கள்ல கவுன்சிலர்ஸ் இருக்காங்க, சைக்காலஜிஸ்ட் இருக்காங்க? இத வந்து திரும்ப திரும்ப கவர்மெண்ட் கிட்ட நாங்க சொல்லி சொல்லி எனக்கு போர் அடிச்சிருச்சு அப்படின்னு தான் நான் சொல்லணும். எல்லா பள்ளிக்கூடத்திலுமே சிபிஎஸ்இ கைட்லைன்ஸே இருக்கு. எல்லா பள்ளிக்கூடத்திலயுமே கவுன்சிலர் இருக்கணும், சைக்காலஜிஸ்ட் இருக்கணும். சின்ன வயசுலயே ஒரு குழந்தை வழிமாறி போகும்போது அவங்களுக்கு மென்டல் ஹெல்த் சப்போர்ட் கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கணும் அப்படின்னு சொல்றோம். மேத்ஸுக்கும் சயின்ஸுக்கும் கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ் மென்டல் ஹெல்த்துக்கு கொடுக்கறதே கிடையாது. அப்போ சின்ன வயசுல இருந்தே இந்த குழந்தை இப்படி வளரும் போது இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதிகரிச்சுக்கிட்டு தான் நாளுக்கு நாள் வருது அப்படின்னு தான் சொல்லணும். After COVID, after increase of screen time, இந்த போன்ல வந்து மக்கள் அவ்வளவு நேரம் செலவிடுறாங்க, கேம்ஸ் அதிகமா விளையாடுறாங்க, குடும்பங்கள்ல வந்து பிரிவுகள் நிறைய வருது. அப்போ mental health is the next pandemic அப்படின்னு வரும்போது இந்த மாதிரி மென்டல் ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ஸ் ஒரு நாடு கண்டிப்பா கொடுக்கணும், நம்பர் 1. ரெண்டாவது, பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும், அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, தற்காப்பு கலைகள் அப்படிங்கிறது கண்டிப்பா தேவை. அதை சொல்லி கொடுக்கணும். அவங்கள ப்ரொடெக்ட் பண்றதுக்கு அவங்களுக்கு அந்த மினிமம் லெவல் ஆஃப் ப்ரொடெக்ஷன் ஆவது கண்டிப்பா தெரியணும். மூன்றாவது, சில இடங்கள்ல வந்து நாங்க வந்து ரெட் ஸ்பாட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடத்துல இந்த குற்றம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னா தெரிஞ்சு தெரிஞ்சே அந்த இடத்துல போய் நம்ம பார்ட்டிசிபேட் பண்றதை முடிஞ்ச அளவு தவிர்த்துக்கணும். நான் ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, ரீசெண்டா என்கிட்ட 2-3 காலேஜ் கேர்ள்ஸ் வந்தாங்க. They came for counselling. அவங்க வந்து they were sexually assaulted. அவங்க போலீஸ்க்கு போறதுக்கு தைரியம் இல்ல, போக மாட்டேன், எனக்கு என் லைஃப் பாதிச்சிரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்களை கன்வின்ஸ் பண்ணி கேஸ் ஃபைல் பண்ண வைக்கிறதுக்கே நான் அவ்வளவு கஷ்டப்பட்டேன். பட் அவங்களோட ட்ராமா வந்து எதனால காஸ் ஆச்சுன்னா, ஒரு பார்ட்டிக்கு போயிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸோட, அந்த பார்ட்டியில எல்லாரும் சேர்ந்து ட்ரிங்க் பண்ணிருக்காங்க. அதுல இருந்து சில பேர் வந்து அவங்கள அசால்ட் பண்ணிருக்காங்க. சோ இந்த மாதிரி போதை இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து தவறுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும் போது அந்த மாதிரியான இடங்களுக்கு போறதை தவிர்க்கலாம். இல்ல போகணும் அப்படின்னா நம்மள ப்ரொடெக்ட் பண்ற ஒரு சிஸ்டம், ஒரு மெக்கானிசம் அங்க இருக்கு. என்கிட்ட ஒரு பெப்பர் ஸ்ப்ரே இருக்கு, என்னை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு ஒரு ஃப்ரெண்ட் என் கூட வராரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்கும் போது இந்த மாதிரியான குற்றங்களை வந்து நம்ம தவிர்க்க முடியும். இன்ஃபேக்ட் நான் சொல்லணும், நிறைய செக்ஷுவல் அசால்ட் கேசஸ் வந்து ரொம்ப தெரிஞ்ச நபர்கள்னாலதான் நடக்கும். தெரியாத நபர்கள்னால நடக்கிறது வெறும் ஒரு 10-15% தான். 85% தெரிந்த நபர்கள்னால தான் நடக்கும்.
அப்போ பெண்கள் எந்த அளவுக்கு சேஃபாக இருக்கணும், அவங்களுடைய மென்டல் ஹெல்த் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத தெளிவாக சொன்னீங்க. Thank you so much for your time ma'am.
தேங்க்யூமா. இந்த நேரத்துல இந்த ரொம்ப முக்கியமான டாபிக்கை வந்து நீங்க எடுத்து என்ன இன்டர்வியூ எடுக்கணும்னு நினைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இந்த கருத்துக்கள் நல்ல விதமா போய் சேரணும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.